பெண்ணை வந்து பாராட்டணும். அவள் இதெல்லாம் கடந்து சென்று ஒரு தைரியமான ஒரு பெண்ணாக இருக்கிறார் என்றால் அதற்கு நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறது என்ற நம்பிக்கை தான் காரணம். இன்றைக்கு இந்த மண்ணிலே முன்னெடுத்திருக்கின்ற என்னுடைய பாசத்துக்குரிய உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதுதான் அண்ணன் சீமானவருடைய படை தளபதிகள். எங்கோ வலிக்கிறது என்று விட்டு விடாமல் அது என்னுடைய வழிதான், என்னுடைய தங்கையின் வழி, அக்காவின் வழி என்று இந்த களத்திலே நிற்பதுதான் திராவிடத்திற்கு கொடுக்கின்ற முதல் அடியாக இருக்கும். பெண்ணின் பெருந்தக்க யாவுல பெண்மை வெல்கவென்று போற்றுவோமடா, பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் என்றெல்லாம் போற்றப்பட்ட இந்த தமிழ் மண்ணிலே இன்றைக்கு பெண்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன என்று ஐயா பாக்குறீங்க, நீங்க சிந்திக்கணும். நீங்க அரசியல் பார்த்திருப்பீங்க. இந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக அந்த திராவிட கட்சிகள் செய்த படைகளால் இப்படி போராடுகின்ற இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. காவல்துறையுடைய வேலை என்ன? குற்றவாளிகளே இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்தில் இருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பாக திராவிட அரசு, திமுக அரசு என்ன செய்து குற்றவாளிகளுக்கு துணை போபவர்களாக காவல்துறை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எவ்வளவு வழி தெரியலாது உங்களுக்கு தெரியும். காவல் அதிகாரிகள் தன்னுடைய நெற்றி பொட்டிலே துவக்கினால் சுட்டுக் கொண்டு உயிர் மாண்டது அந்த கோவை மண்ணில் தான். அவருக்கு தெரியும் தாங்கள் என்ன நோக்கத்திற்கு இந்த காக்கி சட்டை அணிந்து வந்தார்களோ அதை செய்ய விடாமல் தடுக்கின்றது இந்த திமுக அரசு. குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறது திமுக அரசு. அவங்க மறுத்துருவாங்களா? வர சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு அந்த ஒரு பெண் எங்க வேண்டுமானாலும் பேசலாம், அது அவளுக்கு உரிமை இருக்கிறது. அதை கூட உருவாக்காமல் சுதந்திரம் பற்றி நீங்க என்னத்தை சாதிச்சீங்கன்னு நாங்க கேட்கிறோம். பெண்ணின் மேல குறை சொல்லிவிட்டு நீங்கள் கடந்து போக நினைத்தால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நிச்சயமாக அதற்கான ஒரு விளைவை நீங்கள் விரைவில் சந்திக்க இருப்பீங்க. நான் உண்மையில் கல்லூரி படிக்கும் பொழுதே காக்கி சட்டை அணிய வேண்டும் என்று போராடியவன். ஆனால் இயற்கை எனக்கு கொடுத்தது இந்த களம் தான். காரணம் என்ன தெரியுமா? இந்த களத்தில் நின்றுவிட்டு நீ காக்கி சட்டைக்கும் எப்படி போராட முடியுமா, அதை போராடி விட்டு தான் நீ மீண்டும் அந்த களத்துக்குள்ள வர முடியுங்கிறது எனக்கு எச்சரிக்கை செய்ததால் அண்ணன் சீமான் அவர்களுடைய படை தளபதியாக இந்த நாங்க களத்துல நிக்கிறோம். இதாங்க உண்மை. அந்த பெண் எவ்வளவு போராடி இருப்பாள் நீங்க நினைச்சு பாருங்க. தனக்கு பிடித்த ஒரு ஆண்மகனோடு பேசிக்கொண்டு நிற்கிறார். எங்கேயா என்னங்க, இரவு என்ன பகல் என்ன, வெயில் என்ன காடு என்ன மேடு என்ன, எல்லாம் ஒன்றுதான். அவள் தனக்கான உரிமை இருக்கிறது. அப்ப அந்த உரிமையை, சுதந்திரத்தை கூட நீங்கள் இன்னும் பெற்றுத்தரவில்லை என்றால் சுதந்திரம் பெற்ற பிறகு நீங்க என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்கிற கேள்வியை தான் நாங்கள் திமுக அரசை பார்த்து கேட்கிறோம். ஆனால் அவள் அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆண்மகனோடு வந்த மூவர் எங்க இருந்து வராங்க? அங்க பக்கத்துல இருந்தவங்க இல்ல, சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனையிலிருந்து வந்து பல கொலை வழக்குகள் அவர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா நீங்க வந்து சிறைக்குள்ள போட்ட பிறகு அவங்களுக்கு பிணை கொடுக்கறீங்க. எதை வச்சு கொடுக்கறீங்க? அப்ப எப்படி குற்றங்கள் அதிகமாகமா இல்லையா? அடிதோச்சி மெல்ல எரிக என்றுதான் வள்ளுவன் பதிவு செய்திருக்கார். குற்றங்கள் இருக்கும் பொழுது சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். ஒரு குற்றம் செய்தவன் மீண்டும் அதை செய்தால் நம்ம இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கப்படுவோங்கிற உணர்வு வரணும். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இதை ஏன் முன்னெடுக்கிறேன்? எங்களுக்கு வழிங்க. வாக்குக்காக வந்து நின்று, நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பொண்ணுதான், வாக்குக்காக வந்து இந்த மண்ணில் நின்றுட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இதுக்காக நாங்க போராடுறோம்னு கேட்கல. இதோ என்னுடைய